வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ நம்ம பேச போகிற டாப்பிக்கின் தலைப்பின் பெயர் என்னவென்றால் அல்டிமேட் ஸ்டார் அஜித் ஐயா அவர்களை பற்றி பேச போகிறோம். அதாவது அவரோட நற்குணங்களை பற்றி பேச போகிறோம். அநேகருக்கு உதவி செஞ்சாருக்கு என்று நான் கேள்விப்பட்டேன், செய்தியில் யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் பைக்கில் நடிக்கிற டூப் போட்டு நடிப்பாங்க. இவர் உண்மைக்காகவே நேச்சுரலாகவே ரியலாக யூடியூப்பில் பார்த்தபடி பைக்கில் ரேஸ் பண்ணி வரார். உண்மைக்கான டூப் இல்லாத ஒரு நடிப்பு. ரெண்டாவது ரேஸ் மன்னன், பைக்கு ரேஸ் மன்னன், நல்ல ஒரு குணசாலியான மனிதர். ஆமாம். ரெண்டாவது பைக்கில் பார்த்தீங்கன்னா அது எப்படி வேறு வேறு மாநிலத்துக்கு போவாங்களோ ஸ்டேட்டில், அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான காரியங்கள். அது எப்படி சொல்ல, மராத்தான் ஓட்டம் மாதிரி, மராத்தான் பைக் மாதிரி நல்லா ரொம்ப தூரமாக போகிறாரு வண்டியில். ரெண்டாவது நல்ல நல்ல கருத்துக்களும் சொல்கிறாப்புல. ஆமாம், இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம் அல்டிமேட் ஸ்டார் அஜித் ஐயாவை பற்றி. ரெண்டாவது ரசிகர் மன்றமே வேண்டாங்கார். ஏன்னா ரசிகர் மன்றம் இருக்கும்போது என்ன ஆகும்னா கெட்ட விட்டுப்பாங்க, மேலே கீழே விழுந்து எதுவும் யாருக்கு என்னமோ ஆயிடக்கூடாது, விபத்து வந்துடக்கூடாது, பஸ்ஸில் போவாங்க ஆக்சிடென்ட் ஆகிருக்கும்னு சொல்லி அது அதுவும் நல்ல ஒரு இது. வேறு ரொம்ப சிம்பிளான ஆள், நல்லா அழகான கலரான செவத்தாளாக இருந்தாலும் நல்லா வே வேறு எதுலேயுமே கலந்து கொள்ள மாட்டேக்கார். நல்ல ஒரு மனிதன், சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம், அல்டிமேட் சூப்பர் ஸ்டார் அஜித்னு சொல்லலாம். ஆமாம். ரெண்டாவது சாகச வீரர், பைக் ரேஸ் மன்னன். பைக்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேச்சுரலாக ஓட்டுதாரு. சொல்லிக்கிட்டே போகலாம், ஏகப்பட்ட காரியங்கள் செய்துக்கிட்டு இருக்கார் அல்டிமேட் ஸ்டார் அஜித். ஆமாம். ரெண்டாவது என்ன என்னென்னமோ காரியங்கள் நினச்சேன், மறந்துச்சு. அதை ப்ரிப்பரேஷன் ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் யூடியூப்பில் போட்டோன்னு ஆசைப்பட்டா போட்டலாம் பார்த்தேன், அநேக காரியங்கள் வரமாட்டேங்குது. வேறு என்னென்ன காரியங்கள் அவர் செய்த காரியங்கள் இருக்குன்னா, கெட்ட விட்டு வைக்க வேண்டாங்க, ரசிகர் மன்றத்தை வேண்டாம்னு கலைச்சிட்டாரு. ஆமாம், அது வேண்டாங்க, ஏன்னா அதனால் பல பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் வேண்டாம்னு அதை பார்க்காரு. சிம்பிளான மனிதன். அப்புறம் அநேக காரியங்களை தேவையில்லாதவங்களுக்கு போக மாட்டேக்காரு. நல்ல ஒரு மனிதன். வாழ்த்துக்கள். God bless you. இந்த இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.